தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் மெட்ரோ ரயில் திட்ட அதிகாரியாகவும் ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் செயலாளராகவும் உள்ளவர் சிவபாலகிருஷ்ணா. இவர் சந்திரசேகர் ராவ் ஆட்சி காலத்தில் செல்வாக்குமிக்க அதிகாரியாக இருந்ததாக கூறப்படுகிறது. இவர் மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்து வந்தது. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்துள்ளதாக தெலுங்கானா லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து நேற்று அவரது வீடு உள்ளிட்ட இடங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். ஒரே நேரத்தில் பதினான்கு குழுக்களாக பிரிந்து பாலகிருஷ்ணாவின் வீடு, அலுவலகங்கள், உறவினர்கள் வீடுகளில் புதன்கிழமை அதிகாலை முதல் சோதனையில் ஈடுபட்டனர். இதில் சிவபாலகிருஷ்ணாவின் வீட்டில் மட்டுமே நாற்பது லட்சம் ரொக்கம், இரண்டு கிலோ தங்கம், நிலையான சொத்துகள் தொடர்பான ஆவணங்கள், அறுபது விலை உயர்ந்த வாட்சுகள், பதினான்கு ஸ்மார்ட் போன்கள், பத்து லேப்டாப் ஆகியவற்றை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். லஞ்சமாக வாங்கும் பணத்தை எண்ணுவதற்காக வீட்டில் பணம் எண்ணும் எந்திரம் வைத்திருந்ததும் தெரிய வந்துள்ளது. சோதனை தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் நேற்று மாலை வரை மட்டும் நூறு கோடி ரூபாய்க்கு மேல் அசையா சொத்துக்களை அதிகாரிகள் கண்டறிந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சொத்துக்கள் அனைத்தும் ஹைதராபாத் பெருநகர வளர்ச்சி ஆணையத்தின் இயக்குநராக இருந்ததை பயன்படுத்தி சேர்த்திருப்பதாக தெரிய வந்தது. சிவபாலகிருஷ்ணா தொடர்பான நான்கு வங்கி லாக்கர்கள் கண்டறியப்பட்டுள்ளது. அதனை திறந்தால் மேலும் பல கோடி சொத்து ஆவணங்கள், தங்க வைர நகைகள், பணம் கிடைக்க வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தரப்பில் கூறப்படுகிறது. வங்கி லாக்கர்கள் மற்றும் உறவினர்கள் வீடுகளில் சோதனை முடிந்தால் மேலும் பல கோடி ரூபாய் பணம், நகை, சொத்துகள் தொடர்பான ஆவணங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் கருதுகின்றனர். கடந்த ஆட்சியில் ஹைதராபாத் பெருநகர வளர்ச்சி ஆணையத்தின் இயக்குநர் பதவியை பயன்படுத்தி வருமானத்திற்கு அதிகமாக அதிகாரி ஒருவர் பல கோடி சொத்து சேர்த்ததாக கூறப்படும் சம்பவம் தெலுங்கானாவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.